துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருக்கிறார். இது வரைக்கும் பதினோராம் பத்தாம் இடத்துல இருந்த அந்த சுக்கிரன் இப்ப பதினோராம் இடத்திற்கு மாறுறார். ராசிநாதன் லாபத்துக்கு மாறுவது மிகப்பெரிய அமைப்பு. ஒன்பதாம் இடத்தில் குரு, பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் என்பது பணவரவுகளை குறிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒன்று. உண்மையிலேயே துளாராசிக்காரர்களுக்கு இப்ப கோச்சாரம் பெரிய அளவுல கை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. இவ்வளவு நடக்குது, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறேன்னு சொல்ற துளாராசிக்காரங்கெல்லாம் இருக்கிறீங்க. அது வந்து ஜனன ஜாதக அமைப்பின்படி உங்களுக்கு ஆறு எட்டு தசாபுக்திகள் நடந்து கொண்டிருந்தால் பெரிய கஷ்டங்களாக இல்லாம சமாளிக்கக்கூடிய கஷ்டங்களா அப்ப கூட கோச்சாரம் உங்களுக்கு கை கொடுக்கத்தான் செய்யும். ராசி வலுவான அமைப்பில் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதாவது சந்திராசிரமம் இப்போது கிடையாது. போன வாரத்திலேயே உங்களுக்கு சந்திராசிரமம் முடிஞ்சு போச்சு. வார ஆரம்பத்திலேயே ஒன்பதாம் இடத்துல சந்திரன் குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறாரு. அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலதெய்வம், தெய்வம், ஆன்மீகம் போன்ற விஷயங்கள்ல இதுவரைக்கும் ஈடுபாடு இருந்தவர்கள் எல்லோருக்குமே உங்களுடைய எண்ணம் நிறைவேறக்கூடிய நல்ல வாரமாக வாரத்தின் முதல் நாட்கள் திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படியே பத்தாம் இடத்திற்கு சந்திரன் வந்துடுறார். பத்தாம் இடத்திற்கு சந்திரன் வரக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய யோக அமைப்பு. அதாவது பத்தாம் இடத்துல அவர் வந்து புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் இருப்பாரு. வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் வாரத்தின் நடுப்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய அமைப்புல ரொம்ப நல்லா இருக்கு. அதற்கப்புறம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை பதினோராம் இடத்துல சந்திரன் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். என்ன யோகம்? தொழில் நல்லா இருக்கும், பண வரவுகள் நல்லா இருக்கும், கொடுத்த கடனை வாங்க முடியும், கடன் வாங்காம செலவு செய்ய முடியும், லாபங்கள் இருக்கும், வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கும், இளைஞர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கும். பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து ஆறாம் இடத்தை பார்ப்பது அதை விட பெரிய யோகம். எதிர்ப்புகள் விலகும், காதல் கைகூடும். இதுவரைக்கும் மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருந்த அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் அதிலிருந்து அப்படியே படிப்படியாக விலகி வாழ்க்கையை பற்றிய ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு யோக நல்ல வாரமாக, முன்னேற்ற வாரமாக அமைஞ்சிருக்குதுங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.